இயக்குனர் உபேந்திர ராவ் இயக்கத்தில் லஹரி பிலிம்ஸ் மற்றும் வீனஸ் என்டர்டைனர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் யுஐ. இந்த படத்திற்கு அஜனீஷ் லோகநாத் இசையமைத்துள்ளார். இதில் உபேந்திர ராவ், ரேஷ்மா நன்னையா மற்றும் பலர் நடித்துள்ளனர். யுஐ படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவென்ட் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக ப்ரொடியூசர் தானு, டைரக்டர் மோகன்ஜி, மதன் கார்கி, நடிகர் சண்முக பாண்டியன், சுதேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
I think யூஐன்றது ஒரு பெரிய விஷன், உப்பி சாருடைய பெரிய விஷன். இந்த விஷனுக்கு மெயினாக நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸால் என்னென்ன என்னென்ன தேவையோ சாருக்கு அதெல்லாம் கொடுத்துருக்கோம். அண்ட் அந்த விஷன் வந்துட்டு ஒரு பெரிய complex vision. It has multiple layers to the whole imaginative world that Uppi sir has envisioned. And it required a lot of technical advancements in filmmaking. And அதுதான் நம்ம எல்லாம் கொடுத்துருக்கோம் சாருக்கு. And we have got a very great team which sir has built around, all the great ADs, all very good technicians. In terms of music director, நம்ம அஜ்னீஷ் லோக்நாத் சார் இருக்கார். அண்ட் சாரோடைய ஐடியாஸே வெரி டிஸ்ரப்டிவாக இருக்கும். It is not a very very streamlined way of telling a particular story. இது வந்துட்டு it's not a very like it you Khan dissect this movie. இது ஒரு ஜானர் அன்ட்டு சொல்லவே முடியாது. சாருடைய எல்லா மூவிஸும் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஒரு ஒரு ஃபில்ம் சார் பண்ணும்போது அது ஒரு ஒரு it is a milestone ஃபில்மாக நம்மளுக்கு தெரியப்பட்டிருக்கு. அண்டு நம்ம ஃபஸ்ட்டு ஆக்சுவலி சாருடைய பெரிய ஃபேன் நான். அப்புறமா தான் விஎஃப்எக்ஸு, அப்புறமா தான் கோ ப்ரொடியூசரு, மற்றது எல்லாமே. ஸோ இது வந்துட்டு ஒரு பெரிய விஷனோடு தான் நம்ம பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாம் பார்த்து ரசிக்கணும். Thank you.
வணக்கம். நான் என்னோட லான்ச்சஸ்லேயே நிறைய பேச மாட்டேன், but I'm here because Naveen and his brother Chandru is a brother to me, so here, and I've been a big fan, sir, ever since you made Om and அப்புறம் I think he is one of these very few filmmakers who probably has a very unique language, film language that that is very rare, very distinct from other filmmakers. So a big fan for that, and I'm happy that you're continuing to hold on to what you believe in and directing again and again. And I wish you all the very best. I code it as Upendra's intelligence. So excellent trailer, looks cinematic and breathtaking, and it will be a great theatrical experience. So I hope across India people enjoy it. And congratulations to you and the entire team. Congratulations.
உபேந்திரா அவர்கள் வந்து நம்ம நாட்டில் இருக்கிற ரொம்ப ஒரு சில ரொம்ப சில டைரக்டர்ஸ் தான் வந்து ஒரு அவுட் ஆஃப் the பாக்ஸாக ரொம்ப யூனிக்கான கான்செப்ட்ஸை எடுத்துக்கிட்டு அதை ஒவ்வொரு வாட்டியும் ப்ரெசென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. எனக்கு நிறைய வெவ்வேறு மொழிகளோட இருக்கிற படங்கள் வந்து தமிழுக்கு கொண்டு வரும்போதோ இல்லை நம்மளோட தமிழில் இருக்கிற யூனிக்கான மூவிஸை வெளியில் கொண்டு போதோ ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி எப்பவுமே இருக்கும். ஏன்னா நம்ம கதைக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மொழி கிடையாது, இசை மாதிரி தான் கதையும். வசனங்களுக்கு தான் மொழி தேவைப்படுமே தவிர்த்து ஒரு கதைன்றது ஒரு எண்ணம் தான், அந்த எண்ணம்க்கு வந்து மொழி இல்லை. உபேந்திரா அவர்களோட பழைய படங்கள், அவரோட சூப்பர் ஆகட்டும், ஏ ஆகட்டும், இல்லை உபேந்திரா மூவி ஆகட்டும், ஸோ ஒவ்வொரு படமும் அவர் வந்து ஒரு யூனிக்கான ஒரு கான்செப்டை எடுத்துக்கிட்டு அந்த கான்செப்டை ரொம்ப டீப்பாக ஒரு ஃபிலாசபர் மாதிரி அவர் இந்த உலகத்தை பார்க்குறாரு. ஸோ அந்த ஒரு கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எது எடுத்தாலும் ஒரு எப்படி வந்து லவ், ஈகோ அதை மட்டும் எடுத்துகிட்டு டீப்பாக அதை மட்டும் ஒரு படத்தில் அனலைஸ் பண்ணுறாரோ, அதே மாதிரி ஒரு ஃப்யூச்சர் பாலிடிக்ஸ் எடுத்துகிட்டு ஒரு ஐடியல் சொசைட்டி எப்படி இருக்கும்னு எடுத்துக்கிட்டு இன்னொரு படத்தில் கொண்டு வராரு. இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன். ட்ரெய்லர் செம்ம இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. ஒரு மாசமான ஒரு ஸ்கேலில் ஒரு டோட்டலி டிஃப்ரெண்ட் ஒரு ஃப்யூச்சரில் செட் பண்ண மாதிரியான ஒரு படம் வந்து ரொம்ப அழகாக செட் பண்ணியிருந்தார் இந்த படத்தை. அவருக்கும் அவருடைய ஒட்டுமொத்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். இது மாதிரி நிறைய படங்கள் வரணும், தொடர்ந்து நிறைய படங்கள் வந்து வித்தியாசமான கதைக்களங்கள் தான் நமக்கு இன்றைக்கி தேவைப்படுது. இன்றைக்கி வந்து திரையரங்குக்குள்ளே எல்லாரையும் கொண்டு வர்றதுக்கு வந்து நல்ல கதை அம்சமும் நல்ல கதைக்களமும் இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு உலகத்தை கொண்டு வந்து நம்ம கண் முன்னாடி நிறுத்துறதும் தான் நமக்கு எல்லாருக்குமே தேவைப்படுது. அது மாதிரி வர படைப்பாளிகள் எங்கேருந்து வந்தாலும் அவங்கள வந்து நம்ம எல்லாம் வரவேற்கணும்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு அந்த ஒட்டுமொத்த குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
உபேந்திரா சார் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். Very big fan sir. அப்பாவும் has told a lot about you. So நீங்கள் படம் பண்ணுறது வந்து it's இந்த ட்ரெய்லர் வந்து is very different. Like எனக்கு ஆல்வேஸ் I think ஏன் இந்தியன் மூவிஸ் வந்து ஹாலிவுட்டுக்கு போகக்கூடாதா, இல்லை அந்த அங்கே பண்ணுறது இங்கே பண்ண முடியாதா ஏன்னு யோசிச்சிருக்கேன். பட் இதை பார்க்கும்போது we are coming up there. விஷுவலாக இருக்கட்டும், காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், everything is very great and it looks very different and promising sir. And அதே மாதிரி லஹரி ஃபிலிம்ஸ் பற்றி சொல்லணுன்னா, என்னோட ஃபஸ்ட்டு படம் சகாப்தமோட ஆடியோ வந்து லஹரி தான் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ என்னோட நெக்ஸ்ட் படைத்தலைவனும் எம்ஆர்டி அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க very close to our family. So இந்த லஹரி ஃபிலிம்ஸ்க்கும் சாருக்கும் எல்லாருக்கும் ஒரு very big congrats. And I hope this movie becomes a very big. And இது வந்து கன்னடா படம்னு பார்க்காம ஒரு பேன் இண்டியன் மூவியாக பார்த்து தமிழ் மக்களும் இந்த படத்துக்கு தியேட்டருக்கு போய் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, because என்னோட ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில் மூவி ப்ரமோஷனுக்கு, யூஐ ப்ரமோஷனுக்கு வந்திருக்கு.
And first time உங்களெல்லாம் பார்த்து மீட் பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் நல்லா தமிழ் பேச வரல, பட் ஏன்னா தப்பாக பேச மன்னிச்சிடுங்கோ. இப்போது நான் கேரக்டர் பற்றி, நான் மூவி பற்றி ஒன்றுமே சொல்ல முடியாது. But I'm sure in just like 3 days you all will enter the UI world and you will expect the unexpected, because as you all know, Uppi sir not only has pan-India fans but pan-world fans, and he stands out from everyone, creates magic in his work, and everybody is excited. And I believe that here also they'll give massive, massive, massive response, and hope you all enjoy the movie as much as we enjoyed making it. Thank you so much. Nandri.
நான் என்ன பேசுகிறது, ஆல்ரெடி என்னென்ன பண்ணியிருக்கணும் எல்லாம் கிளிம்ஸ்லேயே நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க. நீங்கள் நினச்சிருக்கீங்க இது என்ன ஒரு கலர்ஃபுல்லாக வேர்ல்டு வருது, இது பார்த்தா நெக்ஸ்ட்டு பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு 220 40 வருது, சாங் பார்த்தா ட்ரோல் சாங்கு, இது என்ன எங்கே கனெக்ஷன்னுட்டு. சின்ன ஒரு இது சொல்கிறேன், இது ஒரு ஃப்ரூட் சாலட் மாதிரி. நீங்கள் எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்குது, பட் அது ஒரு ஃப்ரூட் சாலட், எல்லாமே ஒன்று கப்பில் இருக்குது, அந்த மாதிரி ஒரு படம் இது. இதில் ஒரு டீகோடிங் ஒரு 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 சின்ன ஒரு இது பண்ணியிருக்கிறேன். என்னன்னா, நீங்கள் பார்க்கும்போது ஒரு பக்கா கமர்ஷியல் படம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி அப்படியே இருக்குது, பட் இன்னும் டிஃப்ரெண்ட் வேர்ல்டு. அது என்னன்னா, the whole வேர்ல்டே கொண்டு வந்து ஒரு செட்டில் வச்சு பண்ண படம் இது. இங்கே யூரோப்பியன்ஸ் இருக்கிறாங்க, அமெரிக்கன்ஸு, ரஷ்யன்ஸு, ஆப்ரிக்கன்ஸு எல்லாருமே இருக்கிறாங்க, இந்தியன்ஸ் இருக்கிறாங்க. ஹோல் வேர்ல்டு ரெப்ரசன்ட் பண்ண மாதிரி ஒரு இது. அதுக்கு ஒரு லேயர்ஸ் இருக்குது. ஆக்சுவலி நீங்கள் பார்த்த ஒரு ஸ்டோரி, நீங்கள் அதெல்லாம் நான் டீகோட் பண்ணுறதுக்கு எதுக்கு படக்கு போகணும் அப்படி இப்படி நினச்சா அது வேண்டாம். நீங்கள் ஆராம்சே ஒரு படம் பார்க்கலாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் திங்க் பண்ணால், ஒரு ஹவுஸ் பார்த்தா ஒரு ஹவுஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு காஸ்டியூம் பார்த்தா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது, அதில் ஒரு மீனிங் இருக்குது, அது நீங்கள் டீகோட் பண்ணல இந்த படம். அந்த மாதிரி பெரிய ஒரு மெட்டஃபரிக்காக சொன்ன ஒரு ட்ரை பண்ண, மெட்டஃபரிக்காக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ண ஒரு படம் இது. அப்புறமா இன்னொரு ஒரே ஒரு இது சொல்கிறேன், எல்லாருமே என்னன்னா, இப்போ நாங்கள் படம் பண்ணும் போது நான் இது ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு சொல்கிறது ஒரு இது ஸ்டைலு. இதில் ஒரு சின்ன இது பண்ணியிருக்கிறேன், இது நீங்கள் சொல்லணும், நான் கேட்கணும், அதுக்காக இந்த படம் பண்ணியிருக்கிறேன். I am waiting, please support UI. என்னென்னா அப்போது ஃபஸ்ட்டு படம் ஏ பண்ண மாதிரி கொஞ்சம் இதாச்சு, தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு அது கரெக்டாக. இங்கே அந்த 20-25 இயர்ஸ் பேக்குன்னு நினைக்கிறேன். அங்கே ஏ ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணி அது ஏதோ ப்ராப்ளம் ஆச்சு, போஸ்ட்போன் ஆச்சு, அதுக்காக கரெக்டாக ரிலீஸ் ஆகலை. என் படம் ரொம்ப நீங்கள் பார்க்கல.
ஓகே, இப்போ நான் ஒரு பேன் இண்டியா ஒரு அட்வான்டேஜ் வந்திருக்கு. இந்த படம் இப்போ டைரெக்டாக இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். And also I should thank actually என்ன ஹீரோயின் ரீஷ்மா. நீங்கள் சாங் பார்த்துருக்கீங்க, எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறேன்ட்டு. அப்புறமா லஹரி ஃபிலிம்ஸ், அவருக்கு நான் டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு கிராஞ்சர் இது வந்திருக்குன்னா மனோகர் நாயுடு, அப்புறமா கேபி ஸ்ரீகாந்த், நவீன், சந்துரு, இவர் எல்லாரும் சப்போர்ட் இருக்குது. அப்புறமா thank you sir, நீங்கள் வந்து இது இப்போ இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you very much. And I all உங்களுக்கு எல்லாம் thanks சொல்லிவிட்டு your blessing and your support நீடுன்னு சொல்லிட்டு செலவு பண்ணுறேன். ஓகேயா? Thank you, thank you very much, thank you.